வாழப்பாடியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் 320க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அதில் 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் இன்று தீர்வு காணப்பட்டது. வாழப்பாடியில் வாழப்பாடியார் திருமண மண்டபத்தில் இந்த திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வாழப்பாடி வட்டார அட்மா திட்ட குழு தலைவருமான எஸ்.சி. சக்கரவர்த்தி அவர்கள் தலைமையில் இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு மனுக்கள் பெறும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வாழப்பாடி தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மாதேஸ்வரன், வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி, வாழப்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாண்குமார், முத்தழகன், சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன், சேலம் கிழக்கு மாவட்ட அயலகணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வன், வாழப்பாடி வட்டார கால்நடை மருத்துவத்துறை அலுவலர் முருகன், கால்நடை மருத்துவர் ஜெயக்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் பொன்னம்பலம், வாழப்பாடி இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் பாபு, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முகமது ரபீக், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கோவிந்தராஜ், கலா கனகராஜ், முருகன், ரம்யா, பாரதி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வாழப்பாடி ஒன்றிய முன்னாள் சேர்மன் சந்திரா ராயர், காங்கிரஸ் பிரமுகர் ராஜா, ஒன்றிய அவைத்தலைவர்கள் சோலை கோவிந்தன், மாணிக்கம், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் முத்தம்பட்டி பழனி, சேட்டு, சிங்கிபுரம் கிளை செயலாளர் செந்தில்குமார், குமார், வாழப்பாடி பேரூராட்சி கவுன்சிலர்கள் சாந்தகுமாரி சரவணன், ரஞ்சித்குமார், விபி செல்ஸ் உரிமையாளர் ராஜவேல் ஆகியோர் உள்பட திமுக பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என திரளாக கலந்து கொண்டு இந்த முகாமை சிறப்பித்தனர், வாழ்த்துரை கூறினர். இந்த சிறப்பு முகாமில் 310க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு ஒரே நாளில் 50க்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. இதற்கான ஆணையை வாழப்பாடி வட்டார அட்மா திட்ட குழு தலைவரும் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான எஸ்.சி. சக்கரவர்த்தி அவர்கள் அதற்கான ஆணையை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மனு சிறப்பு முகாமில் முத்தம்பட்டி, மண்ணாய்க்கன்பட்டி, துக்கியாம்பாளையம், அத்தனூர்பட்டி ஆகிய 4 ஊராட்சி மன்றங்களுக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரளாக நீண்ட வரிசையில் நின்று காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை மனுக்கள் வழங்கினர்.
மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்று அதற்கான மனுக்களின் பரிசீலனை நடவடிக்கை நடைபெற்று வருவதாகவும், இது குறித்து உடனடி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாணகுமார், முத்தழகன், வட்டாட்சியர் ஜெயந்தி ஆகியோர் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எத்திசைக்கும் எவனொரு எழுதி வைத்தால் தெரிக்கும். முத்தமிழின் பெருமை சொன்னால் மூச்சுக்களாய் இருக்கும் முத்தமிழுக்கு முத்தான முதல் வணக்கம். மிக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்களுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வாழப்பாடியுடைய வட்டாட்சியர் மிகுந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மேடம் ஜெயந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற வாழப்பாடியுடைய பிடிஓ அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆளும் உயித்துவிடும் என்ற வள்ளுவரின் வார்த்தைக்கிணங்க தன்னுடைய செயலை மிக பொறுமையாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வாழப்பாடி வடக்கு ஒன்றிய கழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் என் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பிற்குரிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாழப்பாடி தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு கூடுதலாக சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வாழப்பாடியினுடைய இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வாழப்பாடி வடக்கு தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சிகளுடைய தலைவர்களே, வாழப்பாடி பேரூராட்சிகளுடைய கவுன்சிலர்களே மற்றும் ஆயிரம் காலத்து ஆசை கனவுகளுடன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் மக்களுடைய ஒவ்வொரு தேவையும் நன்கு அறிந்து மக்களுக்காக இன்று இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு முதன்மை மாநிலமாகவும் முன்னோடி மாநிலமாகவும் மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சியில் இது போன்ற திட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்துவது இந்தியாவுக்கே முதலாவதாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல தொடங்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் ஜூலை 11ஆம் தேதி அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அன்றே சொன்னார்கள், இந்த நாட்களிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் குறைந்தது ஒரு மாதம் அல்லது 1.5 மாதங்கள் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெறும் என்று. அதற்கு காரணம் என்னவென்றால், மக்களின் தேவைகளை அறிந்து அவர்கள் எந்த அலுவலகங்களில் சென்று அவர்கள் அலைக்கழிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் அவருடைய வேலைகளை தேவைகளை குறுகிய காலத்தில் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் தான் இன்றைய முதல்வர் இருந்து கொண்டிருக்கிறார். அத்தகைய மகத்தான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு தொடர்ந்து அவர் பதவியேற்ற காலங்களிலிருந்து இன்று வரை என்றும் வெற்றியை மட்டுமே காணிக்கையாக தமிழக மக்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் உங்களுடைய ஆதரவும் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க வேண்டும் என்றும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த அரசாங்கம் என்றும் உங்களுடன் இருக்கும் என்பதையும் சொல்லி, அதே போல 15 துறைகள், சாதாரணமாக 15 துறைகள், 50க்கும் மேற்பட்ட சேவைகள் உங்களுக்கு எல்லாமே நீ பார்த்துதான் தெரிஞ்சிருக்கோம். மாற்றுத்திறனாளிகள் துறையிலிருந்து இ சேவை, அதே போல தமிழ்நாடு மின்சார வாரியம், ஊரக வளர்ச்சி, உங்க அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு தேவையானதை ஒரே இடத்தில் ஏற்படுத்தி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமா ஒரு அற்புதமான திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் தளபதி அவர்களுக்கும், இன்று இளைஞர்களுக்கு எதிர்காலமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் அண்ணன் அவர்களுக்கும், சேலம் கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் ஆற்றமிகு எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களுக்கும் உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றும் உங்கள் தேவைகளை இவர்கள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து கொடுப்பார்கள். அதே போல இங்கு வந்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் முழு ஒத்துழைப்போடு இவர்களெல்லாம் செய்து கொடுக்கிறீர்கள். அதற்காக இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்து இத்தகைய அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் முதல் மக்களுடன் முதல்வர், மக்களுக்காகவே முதல்வர், உங்கள் முதல்வர். இந்த திட்டத்தின்படி இந்த சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறைகளையும் சார்ந்த அத்தனை துறை அலுவலர்களும் வருகை புரிந்து உங்களுக்கு தேவையான வீட்டு வரி ரசீது, மின்சார வசதி, அதுக்கு தேவையான படிவம், பட்டா, உரிமைத்தொகை, முதியோர் உதவித்தொகை போன்ற திட்டங்கள் எல்லாம் நீங்க ஒவ்வொரு அலுவலகமாக போய் வரணும். அது மாதிரி இல்லாமல் ஒரே இடத்துல உங்களோட வசதிக்காக, அதான் உங்கள் முதல்வர், மக்கள் முதல்வர் இருந்தாலும் மக்களுக்காகவே முதல்வராக இன்னைக்கு தமிழகத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிற தளபதியார் அவருடைய ஆட்சியில் உங்களுடைய குறைகளை உங்களுடைய குறைகளை தீர்க்கும் வகையில இந்த திட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும், காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை புரிந்த அரசு அதிகாரிகள், இங்கே வருகை புரிந்துள்ள பயனாளிகளுக்கு ஏற்ற வகையில சிறப்பாக அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பொறுமையை நிதானமாக செய்து கொடுத்து அவர்களை நிறைவடைய செய்யுமாறு இதன் வாயிலாக கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.
அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயனடையக்கூடிய வகையில் ஆட்சி அமையும். கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இது போன்ற வீடு தேடி வந்து மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய பல திட்டங்களை தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உருவாக்கி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை துவக்கி வைத்து தற்பொழுது ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஊராட்சியை அந்த ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளையும் 4 பிரிவாக பிரித்து ஒரு 5 பஞ்சாயத்து 6 பஞ்சாயத்து கூடி இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு சம்பந்தப்பட்ட இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னால் இருப்பவர்கள் மக்களுடைய குறைகளை அவர்களாகவே எழுதி கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேல இந்த மனு எழுதி கொடுக்கறதுக்கு வெளியில் இருந்தாங்க. அவங்ககிட்ட உங்களுடைய குறையை சொல்லி அந்த மனு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 30 நாட்களுக்குள் உங்களுடைய குறை என்னவோ அதை தீர்த்து வைப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற துறை சார்ந்த அதிகாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் இருந்து வந்திருப்பவர்கள் தயவுசெய்து மேடைக்கு வந்து உங்களுடைய துறையில் என்னென்ன பலனை மக்கள் அடைய முடியும், உங்களால் என்ன செய்து கொடுக்க முடியும் என்பதை சிறிது நேரம் ஒரு 5-5 நிமிடம் விளக்கி சொன்னால் அவர்கள் அந்த இடத்தை நாடி அவங்களுடைய குறைகளை தீர்த்துக் கொள்ள வசதியாக இருக்கும் என்று கருதுகிறேன். மருத்துவத்துறையில் இப்போது அந்த காப்பீட்டு திட்டம் பற்றி சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக யாராவது காப்பீட்டு அட்டை இல்லாதவங்க வந்து சொல்லி சொன்னால் உடனடியாக காப்பீட்டு அட்டை வழங்க தயாராக இருக்காங்க. அதே மாதிரி வேளாண்மை துறை இருக்குது. வேளாண்மை துறையில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது, மக்களுக்கு என்னென்ன இலவசமாக கொடுக்க முடியும், என்ன திட்டங்கள்லாம் இருக்குதுங்கிறத வந்து அந்தந்த துறையை சார்ந்தவங்க தயவு செய்து இங்கே மேடையில் வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இது போன்ற நிகழ்ச்சிகளில் கொடுக்கின்ற மனுக்கள் கட்டாயம் வந்து பரிசீலனை செய்து 30 நாட்களுக்குள் உங்கள் குறையை தீர்த்து வைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த விழாவில்.
சிறப்பு செய்ய வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி. பல்வேறு துறையிலிருந்து வந்திருக்கின்ற அரசு அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், கணினி இயக்குநர், இந்த விழா இந்த கட்டண விழாவை வந்திருக்கின்ற மக்கள் உங்களை தேடி அரசு உங்களிடத்துக்கு வந்திருக்குது. மக்கள் வந்து இதை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை வந்து 30 நாட்களுக்குள் நாங்கள் கட்டாயமாக நிறைவேற்றி கொடுப்போங்கிற ஒரு வாக்குறுதி நான் கொடுக்குறேன். எந்த நேரமும் உங்களுடைய மனு வந்து ஆய்வு செய்து கொடுக்கப்படும். வந்திருக்கிறதால பொறுமையாக உங்க மனுவை கொடுத்து எப்போது வசதி கட்டாயம் வாங்கிட்டு போங்க. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒரு இப்போ புதுசாக கேட்டிருக்கியா?
புதுசாக வீல் சேரு, அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டீங்க? வாரிசு.
முருகன் அத்தனூர்பட்டி காலனி. முருகன்.
தெரியுதா?
ஜெயச்சந்திரன் முக்கியம்பாறை.
ஜெயச்சந்திரன் துக்கியாம்பாளையம்.
நம்ம தெரிய மாட்டோம்.
நம்ம என்றைக்குமே
நம்ம என்றைக்குமே வேண்டாம்.
தமிழ்ச்செல்வி சந்திரபுலவரசு.
அதை போட்டாவே நாம தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு?
தமிழ்ச்செல்வி சந்திரபுலவரசு.
ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அலுவலர்கள் மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைவரும் வழங்க உள்ளார்கள். அனைவரும் மேடைக்கு வருமாறு செயலாளர் மற்றும் வட்டாட்சியர் கையில் இங்கே அவருக்கான பணி மாறுதல் உத்தரவு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. இது ஒரு இந்த நிகழ்வினுடைய முக்கிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது.
அசோகன் ராமசாமி முக்கம்பட்டி.
பாலாஜி மண்ணாங்கிப்பட்டி. தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது.
பாத்தீங்க தவற ஸ்டேஜில் இது அரசு விழா, நீங்கள் அரசு விழா மாதிரியே நடத்துகிறீங்க. வாங்க சார்.
மாணவர் அமைப்பாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது.
ஒன்றிய கழக துணை செயலாளர் சேகர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறார்.
இங்கே பாருங்க. அண்ணா கோவிந்தராஜன் அங்கே பாருண்ணா.